தேவனுக்கு பயந்து, தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து, தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு நடக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஏன் உபத்திரம் வருகிறது? அப்படிப்பட்ட உபத்திரவத்தில் கர்த்தர் எப்படி அவனை தாங்குகிறார் என்பதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. யோபுவின் புஸ்தகத்தை முப்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது இங்கே பக்தன் சொல்லுகிறான், என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று, உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆத்மா எப்போது முறிந்து போகும், எப்போது செயலிழந்து போகும் என்றால், நாம் எதிர்பார்த்ததோ நாம் விரும்பினதோ நடக்காத போது, நம்மோடு கூட பழவினர்கள் நம்மை விட்டு விலகும் போது, நமக்கு கொடுக்கிறன்றவர்கள் கொடுக்காத போது, நம்மளை நேசிக்கிறவர்கள் நம்மளை நேசிக்காத போது, குடும்பத்தாரோ உற்றார் உறவினர்களோ இல்லை பதவியோ எதுவோ பணமோ இருந்தாலும் நம்மை விட்டு விலகி போகும்போது அந்த மனிதன் தனிமைப்படுத்தப்படுகிறான். அந்த மனிதன் எல்லாவற்றையும் விலகி வெளியே நிற்கிறான். குடும்பத்தை விட்டு, உறவை விட்டு, நண்பர்களை விட்டு, பணத்தை விட்டு, சொத்தை விட்டு அவன் எல்லாவற்றையும் இழந்தான் நிற்கும் போது அவனுடைய இருதயம் முறிந்து போகிறது. இந்த உலகத்தில் இனி வாழ்வது எப்படி என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். ஆனால் தேவ பிள்ளைகள் அவருடைய பாதத்தில் அமரும் போது அவர்களை கர்த்தர் கைவிடுவதே இல்லை. அவரை நோக்கி பார்க்கும்போது முறிந்து போயிருக்கிற ஆத்மா உயிரடையும்படி கர்த்தர் செய்கிறார். நீதிமொழியின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கும் போது, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி ஆவி எப்ப முறிஞ்சு போகும்? இந்த துக்கம், கொடிய துக்கம், இந்த துக்கத்தினால் அந்த மனிதனுடைய ஆவி முறிந்து போகிறது. இந்த துக்கம் மனோதுக்கம், இந்த மனோதுக்கம் வரும்போது உள்ளத்தில் இருக்கிற ஆத்மா ஆவி முறிந்து போகிறது. நீதிமொழி பதினெட்டு பதினாலை வாசிக்கும் போது, மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? இந்த பூமியில நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இதை வரைக்கும் நான் நிந்தனையை தான் அனுபவிச்சிருக்கிறேன், இது வரைக்கும் கண்ணீரை தான் நான் அனுபவிச்சிருக்கிறேன், இது வரைக்கும் நான் வேதனை தான் அனுபவிச்சுக்கிறேன். என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் முன்னேறவே முடியல, என் வாழ்க்கையில மேலே வரவே முடியல. யார் என் நம்பி இந்த வரைக்கும் என்னை யாரும் தூக்கம் விடலை, யார் என்னை கை தூக்க விடலை, நான் நம்பர்களை என்னை விட்டு விலகி போகிறாங்க. யார் தாங்கக்கூடும்? யார் என் ஆவியை தாங்கக்கூடும்? யார் என்னை தூக்கி விடாம கூடும்? அங்கே சொல்லுகிறான், மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், ஆனால் முறிந்த ஆவி யாரால தாங்க முடியும்? யோபின் புஸ்தகம் ஏழு பதினைந்தை வாசிக்கும் போது, அதனால் என் ஆத்துமா நொறுங்குண்டு சாகிறதையும் என் எலும்புகளோடு உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் மரணத்தை விரும்புகிறது. இந்த ஆத்மா எப்படி போயிருக்குதா? நொறுங்குண்டு போயிருக்குது. அப்படி என்றால் நொறுங்குண்ட இருதயங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நொறுங்குண்ட இருதயமுறைகளை கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு யாரெல்லாம் இருதயம் நொறுங்குண்டோடு வந்திருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்க இருதயத்தை அவர் திடப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். உங்க நொறுங்குண்ட இருதயத்தை மறுபடியும் அவரை ஸ்திரப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஒரு காலகட்டத்திற்காக இந்த ஆத்மா எதை விரும்பும்? உலக இன்பத்தெல்லாம் வெறுத்துரும், சொந்தத்தெல்லாம் வெறுத்துரும், பந்தத்தெல்லாம் வெறுத்துரும். ஏன்? அவ்வளோதான். எல்லாருடைய அன்பு அவ்வளோதான், எல்லாருடைய பாசம் அவ்வளோதான், எல்லாருடைய நேசம் அவ்வளோதான். ஆகவே இனி நான் உயிரோடு இருப்பது என்ன? ஆகவே என் இருதயம் எதை விரும்புகிறது? உயிரோடு இருக்கிறதை பார்த்த மரணத்தை விரும்புகிறது. புலம்பல் மூன்று இருபதை வாசிக்கும் போது, என் ஆத்துமா அவைகளை நினைத்து நினைத்து எனக்குள் முறிந்து போகுது. அடுத்தபடியாக எப்படி முறிந்து போகுது என்றால், கடந்த கால வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், கடந்த நாட்களை நீங்கள் வந்த வாழ்க்கை, நீங்கள் கடந்த நாட்களை கடந்த வந்த பாதை, அதை நினைக்கும் போது, அவர்கள் மற்றவர்கள் நம்மளை பேசின போது, நம்மளை துக்கப்படுத்தின போது, நம்மளை வெக்கப்படுத்தின போது, நம்மளை அவமானப்படுத்தின போது, நம்மளை அசட்டை பண்ணின போது, அதை நினைத்து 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 ஆவி எனக்குள் என்னாகுது? முறிந்து போகுது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அதை நினைக்காதே, அதை நினைக்காதே. இப்போ நான் புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிறார். இந்த நாள் அதை தொடங்க. யோபு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, அப்பொழுது அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாய் இருக்கும், ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது, அந்த துக்கம் என் தொண்டை அடைத்துக் கொண்டே இருக்கிறது. யோபை பலப்படுத்தினவர் உங்களையும் பலப்படுத்துவார். யோபின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னிலிருந்து பதிமூணு வசனங்களை நாங்கள் வாசிக்கும் போது, யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமத்தனான சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்ட போது அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரொருவர் யோசனை பண்ணி கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தலங்களில் வந்தார்கள். ஒரே இடத்துல இல்லை, மூன்று பேரும் வெவ்வேறு இடத்துல இருக்கிறாங்க. தான் நண்பனுக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டிருக்குது, நம்ம நண்பனுக்கு ஏதோ ஒரு துன்பம் வந்திருக்குது, ஆகவே நாம் போய் அவரை போய் ஆறுதல் படுத்துவோம். ஆகவே அந்த மூன்று பேரும் தங்கள் தங்கள் ஸ்தலங்களிலிருந்து புறப்பட்டு அவர் எல்லாரும் யோபிடத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை ஒரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து, தங்கள் தலைமேல் புழுதியை தூற்றி கொண்டு பாருங்க, தூரத்தில் வராங்க, யோபை பார்க்கறாங்க. யோபுடைய நிலைமை எப்படி? அவன் ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தான், ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தான், அழகு உள்ளவனாய் இருந்தான், சம்பூர்ணமாய் இருந்தான். நெய்யினால் தன் கால்களை கழுவினவன். தெருவில் போய் ஆசனத்தை உட்கார்ந்த எல்லாரும் ஒதுங்கி நிற்பார்கள். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான், சம்பந்தம் உள்ளவன், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஊஸ் தேசத்திலே பெரிய ஒரு ஐஸ்வர்யனாய் இருந்தவன், கீர்த்தி சருமத்தில் எல்லாருக்கும் ஒரு பேர் பெற்றவன். அப்படிப்பட்டவனை இவர்கள் பார்க்கும்போது அவனுடைய உருவம் மாறி இருக்குது. ஏன் உருவம் மாறி இருக்குது? வேதனை, துன்பம், துக்கம் அவன் சரீரத்தை மாற்றுகிறது. சில வேளைகளிலே மனிதனுடைய துக்கம் அவன் உடலை உருக்கி கொண்டே இருக்கும். மனதின் துக்கம் அது உடலை உருக்கி கொண்டே இருக்கும். ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு தான் இளைப்பாறுதல் கொடுப்பார். அவருடைய நண்பர்கள் வருகிறார்கள், தூரத்திலே பார்க்கல் அவன் என்ன இல்லை ஒரு தெரியல, பார்க்கறாங்க. அடுத்த வசன வாசிங்க. அவனுடைய துக்கம் மகா கொடிய துக்கம். என்ன துக்கம் இது? கோரு மகா கொடிய துக்கம். துக்கம் வருகிறது, எல்லாருக்கும் துக்கம் வருது. ஆனா யோபுக்கு வந்த துக்கம் எப்படிப்பட்ட துக்கம் என்று அவருடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள். மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோட ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட ஏழு நாள் பேசலைங்க. ஆறுதல் படுத்த உட்கார்றாங்க. எங்க உட்கார்றாங்க? வந்தவங்க எல்லாம் ஐஸ்வர்யவான்கள், பெரிய ஆட்கள், ஊர்ல பெரிய பெரிய ஆட்கள். எங்க வந்து உட்காந்துருக்கிறாங்க? தரையில வந்து உட்கார்றாங்க. ஏன்? துக்கத்தை பகிர்ந்து கொள்றாங்க. யோபுடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்றாங்க. அவங்க உட்காரும்போது எப்படி உட்கார்றாங்க? சால்வெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க, தலையில புழுதியை போட்டுக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஐஸ்வர்யவான் இப்படி மாறிட்டாரு, இவளுக்கு இவ்வளோ துக்கம் வந்துருச்சு, இவரெல்லாம் எல்லாரையும் கொடுத்து தேற்றுகிறவர், இப்படிப்பட்ட துக்கம் வந்துட்டேன்னு சொல்லி அவர்களுடைய நண்பர்கள் அவனுக்காக ஆறுதல் படுத்தவும் துக்கம் கொண்டவும் இரவு பகல் ஏழு நாள் அந்த வேதனையும் கொடிய மகா கொடிய துக்கத்தையும் மாற்றுகிறவர் இயேசு மாத்திரம். ஆகவே தான் அவருடைய துக்கத்தை ஆற்ற அவர்கள் வந்தார்கள். அந்த துக்கத்தை அவர்கள் ஆற்ற முடியவில்லை. யோபு முப்பத்தி நாலு ஆறை வாசிக்கும் போது, நியாயம் என்னிடத்தில் இருந்தும் நான் பொய் என்று எண்ணப்படுகிறேன், மீறுதல் இல்லாதிருந்தும் அம்பினால் எனக்கு உண்டான காயம் ஆறாததாய் இருக்கிறது. எந்த காயம் எனக்கு ஆறலப்பா. அந்த காயம் எப்படி இருக்குன்னு சொல்லுகிறது. புலம்பல் ரெண்டு பதிமூணுல வாசிக்கும் போது, எருசலேம் குமார்த்தியே, நான் உனக்கு சாட்சியாக என்னத்தை சொல்லுவேன், உன்னை எதற்கு ஒப்பிடுவேன்? சியோன் குமார்த்தியாகிய கன்னிகையே, நான் உன்னை தேற்றும்படிக்கு உன்னை எதற்கு நிகர் சொல்லுவேன்? உன் காயம் சமுத்திரத்தை போல் பெரிதா இருக்கிறது. இந்த காயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? சமுத்திரத்தை போல பெரிதா இருக்கிறது. ஆகவே தான் அவர் சொல்கிறார், இந்த காயம் ஆறாத காயமாய் இருக்கிறது, ஆற்ற முடியவில்லை. பதினாறு பதினாறு வாசிக்கும் போது, அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைந்தது, மரண இருள் என் கண்ணிமை மேல் உண்டாயிருக்கிறது, இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவு. அழுது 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 நினைத்து நினைத்து கடந்த காலங்களில் சம்பவத்தை சம்பவங்களை நினைத்து நினைத்து அழுது அழுது கண்கள்னால தண்ணீர் வந்து அந்த கண்ணீரினால் முகம் அழுக்கடைந்திருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பிரகாசிக்க பெண் பிரகாசிக்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்துல அவரை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ, அழுது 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 கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களோ, இந்த அழுக்கடைந்த முகத்தை, இந்த பலவீனமான இந்த முகத்தை கர்த்தர் பார் சொல்லுகிறார், அவர்கள் அவர்களை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார். சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினேழு வாசிக்கும் போது, நான் தடுமாறி விழ ஏதுவாய் இருக்கிறேன், என் துக்கம் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் துக்கத்தினால் என் காலத்துக்கு வைக்க முடியல, அடுத்த ஸ்டெப் நேரம் வைக்க முடியல, தள்ளாடி கொண்டே இருக்கிறது. ஆனா பக்தன் சொல்லலாம், சங்கீதம் பதினாறு எட்டுல சொல்லுகிறார், கர்த்தர் எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் நீங்கள் யாரை வைக்க வேண்டும்? கர்த்தரை. கர்த்தர் நம்முடைய முகங்களை பிரகாசிக்க செய்வார். ரெண்டாவது, நம்முடைய கால்கள் தள்ளாடாது, நம்முடைய துக்கம் கர்த்தர் மாற்றுவார். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு, நான் மௌனமாகி ஊமையாய் இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன், ஆனால் என் துக்கம். இங்க தாவீது ராஜா சொல்லுகிறார், அவர் கற்றுக் கொடுக்கிற பாடம்னா நலமானதையும் பேசக்கூடாது. அப்படி இருந்தும் எனக்கு என்ன வருது? துக்கம் அதிகரிக்குது. யோபு பத்து பதினேழு, யோபு பக்தன் சொல்கிறான், போராட்டத்தின் மேல் போராட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் அந்த போராட்டம் எப்படி மாற்றுவார் என்றால் ஜெயமுள்ள போராட்டமாய் போராட்டுவார். யோபு பத்து பதினைந்து வாசிக்கும் போது இன்னொரு என்ன அதிகரிக்கிறது? இங்கே போராட்டம் அதிகிறது. இன்னொரு காரியம் என்ன தேவ பிள்ளைகள் குடும்பத்தில் அதிகரிக்கிறது என்றால், அவரே சொல்லிட்டார், நான் துன்மார்க்கன் இருந்தா எனக்கு ஐயோ தான், நான் நீதிமான் இருந்தாலும் நான் அதனால நான் என் தலையை உயர்த்த மாட்டேன், அவமானத்தால் நிரப்பப்பட்டேன், நீர் என் சிறுமையை பார்த்தருளும். அது அதிகரிக்கிறது. இப்போது தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில சிறுமை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த சிறுமையை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். யோபு பதினாறு பதினாலை வாசிக்கும் போது, நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல் என் மேல் வர பண்ணினார். பாருங்க, நெக்ஸ்ட் என்ன நடக்குது தேவ பிள்ளையுடைய வாழ்க்கை? நொறுக்குதல். கர்த்தர் அதை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். யோபு ஒன்னாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க, பதிமூணுல பத்தொன்பது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிக்கும் போது அங்கே எப்படிப்பட்ட சோதனை யோபுக்கு வந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட வேதனை வந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஏன் நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் ஏன் போராட்டத்தின் மேல் போராட்டம், ஏன் சிறுமை அதிகரிக்கின்ற இந்த இதனுடைய வசனங்களுக்கு அர்த்தம் ஒன்றாம் அதிகாரத்தில் இருக்கிறது. வாசிப்போம் பதிமூணாம் வசனத்தை. தன்னுடைய மூத்த சகோதரர் வீட்டில் புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது ஒரு ஆள் அவரிடத்தில் வந்து எருதுகள் விழுகிற போது கழுதைகள் அவைகள் பக்கத்தில் மேய்ந்து கொண்டிருக்கையில் சபையேர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள். வேலையாட்களும் பட்டயக்கரிக்கினால் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அறிவிக்கும்படி. முதலாவது அவர் எல்லாத்தையும் அழித்து கொண்டு போய் விட்டார்களாம். பிசாசு தான் செய்து கொண்டிருக்கிறான், அழித்து கொண்டிருக்கிறான் யோபுடைய குடும்பத்தை. கல்தையர் மூன்று பஞ்சது ஒட்டகங்கள் மேல் வந்து அவைகளை ஓட்டி கொண்டு போயிட்டாங்க. இங்கே பார்க்கிறோம், இங்கே வனாந்திர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் நாலு மூலை அடிக்க நான் ஒருவன் மாத்திரம். யோபுடைய நஷ்டம் எவ்வளவு தெரியுங்களா? எத்தனை கழுது ஏறு மாடு? ஐநூறு ஏறு மாடு. எத்தனை கழுதைங்க? ஐநூறு கழுதைங்க. எத்தனை பிள்ளைங்க? பத்து பிள்ளைங்க. இது எல்லாமே அழிஞ்சு போச்சு ஒரே நாளில். அதை தான் அவர் சொல்றாரு, இது நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல், போராட்டத்தின் மேல் போராட்டம், என் சிறுமை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றை வாசிக்கும் போது இயேசு எப்படி இருந்தார்? வானத்திலிருந்து வந்த தெய்வம், பரிசுத்தமுள்ள தெய்வம், சர்வ வல்லமுள்ள தெய்வம், அண்ட சராசரங்களை படைத்த தெய்வம், காணக்கூடாத தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம் இந்த மனுகுலத்துக்கு வரும்போது அவர் எப்படியாய் இந்த உலகம் அவரை பார்த்தது என்றால், இயேசு அசட்டை பண்ணப்பட்டவர். இந்த உலகத்தில் இயேசு வல்லமையுள்ளவர், அற்புதங்களை செய்தவர், அதிசயங்களை செய்தவர், குருடரின் கண்களை திறந்தவர், செவிடரின் செவிகளை திறந்தவர், ஊமையரை பேச வைத்தவர், குஷ்டரோகியை தொட்டு சொஸ்தமாக்கினவர், பிசாசுகளை துரத்தினவர், சகல நோயிலிருந்து விடுதலை கொடுத்தவர், மரித்தோர் உயிரோடு எழுப்பினவர். அப்படிப்பட்ட இயேசுவை இந்த உலகம் அசட்டை பண்ணினது. ஒவ்வொரு குடும்பத்திலும் துக்கம் இருக்குது. ஆனா இந்த துக்கத்தை முதல்ல பார்த்தவர் இயேசு. இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்காக வந்திருக்கிறார். ஏன் இப்படி நம்ம பாடுகளை அனுபவிக்கிற நமக்கு, வேதனைகளை அனுபவிக்கிற நமக்கு, துக்கங்களை நம்புகிற அனுபவிக்கிற நமக்கு எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்க அவரே தன் சொந்த குமாரனாகிய இயேசுவை பிதாவாகிய தேவன் இந்த பூமியில் அனுப்பினார். எதற்காக அனுப்பினார்? ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றை வாசிக்கும் போது ஏன் ஏசாயா வந்தார் என்றால், இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களை விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டுதலையும் கூறவும் தான் இயேசு வந்து. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூன்றை வாசிக்கும் போது இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். மனிதர்கள் கட்ட முடியாது, உறவினர்கள் கட்ட முடியாது, பதவி கட்ட முடியாது, பணம் கட்ட முடியாது. ஆனால் இயேசு அந்த காயங்களை கட்டுவார். அந்த இருதய நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் மறுபடியும் புதிதாக்குவார், மறுபடியும் புதுப்பிப்பார், மறுபடியும் வாழும்படி செய்வார், மறுபடியும் நிற்கும்படி செய்வார், மறுபடியும் தூக்கி அந்த குடும்பத்தை அப்படியே மகிழ்ச்சிக்குள்ளாக நடத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். மாத்திரமல்ல, அவருடைய காயங்கள் எப்படிப்பட்ட காயம் வந்தாலும், அது ஆறாத காயங்களாக இருந்தாலும், அது சமுத்திரம் போல காயம் வந்தாலும், என் இயேசுவால் அந்த காயத்துக்கு மருந்த போக முடியும். அந்த மருந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்கெல்லாம் அந்த காயமாக இருக்குதோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஊற்றப்படும் போது அங்கே கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கை வாசிக்கும் போது பாருங்க, மெய்யாகவே இயேசு நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு, பாருங்க, நம்முடைய துக்கங்களை இயேசு சுமந்தார். இந்த நாளிலும் துக்கத்தினால் உங்கள் ஆவி முறிந்து போயிருக்கோம்னால் இப்போது முறிந்து போன ஆவியை மறுபடியும் அவர் நிலைக்கவும், மறுபடியும் புதுப்பிக்கவும், மறுபடியும் உயிர்ப்பிக்கவும் அவர் வந்திருக்கிறார்.